வரும் திங்கட்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் 6ஆம் நாள் சசிகலா வந்துட்டு முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுவார் என்று எல்லாருமே இப்போ பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த செய்தி வந்துட்டு சோசியல் நெட்வொர்க்ஸ்ல வந்துட்டு ரொம்பவே வேகமா தீப்பொறி போல பரவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு சசிகலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். அதாவது தேர்தல் ஆணையம் இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா சசிகலாவுக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சசிகலா எப்படி வந்துட்டு அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக வந்துட்டு நியமிக்கப்பட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திலிருந்து போலீஸ் தோட்டத்துக்கு நோட்டீஸ் போயிருக்கு. இந்த நோட்டீஸை பார்த்ததுல இருந்து மன்னார்குடி குடும்பம் எல்லாமே கொஞ்சம் ஆடி தான் போயிருக்காங்களாம். எப்படியாவது சசிகலா வந்துட்டு முதலமைச்சர் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறமா மன்னார்குடி குடும்பத்து மேல இருக்க எல்லா வழியும் போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியா தானங்க இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் நியமிக்கப்படும் பொழுது ஜெயலலிதா என்ன கூறினார் என்றெல்லாம் பல பேர் வந்துட்டு விவாதம்லாம் நடத்துறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு சசிகலா வந்து கட்சியினோட அடிப்படை பதவியிலிருந்து கூட வந்துட்டு தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சசிகலாவை அஇஅதிமுகக்குள்ள அலோ பண்ணவே இல்லைங்க. அதுக்கப்புறமா 3 வருஷம் கழிச்சு சசிகலா வந்துட்டு முதலமைச்சரை நேர்ல பார்த்து, அதாவது ஜெயலலிதா அவர்களை நேரில் பார்த்து எப்படியோ வந்துட்டு கையில காலில் விழுந்து மறுபடியும் கட்சியில சேர்ந்திருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்துட்டு சசிகலா அவர்கள் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் அப்படின்ற காரணத்தையும் அதுக்கான விளக்கத்தையும் வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அளிக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்களாம். இந்த நோட்டீஸ் வந்ததுல இருந்து சசிகலா என்ன செய்து ஏது செய்துன்னே புரியாம முழிச்சிட்டு இருக்காங்களாங்க. ஆமாங்க, இந்த நோட்டீஸ்க்கு அவங்க விளக்கம் அளிச்சதுக்கு அப்புறமா அந்த விளக்கத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு சசிகலா அவர்கள் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார். எனவே சசிகலா அவர்கள் முதலமைச்சராக எப்பெல்லாம் வந்துட்டு ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அப்பெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. இப்படிதாங்க ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி எப்படியாவது முதலமைச்சரா ஆயிடலான்னு பார்த்தாங்க. அப்ப ஜல்லிக்கட்டு ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ திங்கட்கிழமை முதலமைச்சரா வந்துட்டு நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அதுக்குள்ள தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்குது. சசிகலாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா தான் இருக்க போகுது. எப்படிதான் சசிகலா அவர்கள் இதுல இருந்து தப்பிக்க போறாங்கன்றதை வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.